வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பார்வதி தனியாக. அந்த இடத்துல அர்ஜுன் வராரு. அதையே நினச்சிக்கிட்டு இருக்கா, இது இல்லைனா வேறு டெண்டர் ஆச்சு விடுன்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க வருத்தப்படுறாங்க, நான் அந்த டெண்டர் ஃபைல் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தானே மாமாவுக்கு இந்த மாதிரி ஆச்சு, இத்தனை நாள் சரியாக தான் ஆச்சு, இப்போ ஏன் இந்த மாதிரி ஆச்சு தெரியலன்ட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, இது இல்லைன்னா இன்னொன்று ஆச்சு விடு, ஆஃபீஸில் ஏதாவது யாராவது சொல்லியிருப்பாங்களா, இல்லை அந்த பல்லவி இதில் எதாவது கேம் ஆடி இருப்பாரான்ட்டு சொல்கிறாங்க. அவள் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் அவங்க அப்பா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கிண்டல் அடிக்கிறாரு, உங்களுக்கு டெண்டர் கிடைக்கலையாமேன்ட்டு. அவர் கோவத்தோட உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வராங்க. அதே நினச்சிட்டு இருக்கீங்களான்ட்டு இவர் சத்தம் போடுறாரு. இப்போ பாரு, எனக்கு வேண்டாதவெல்லாம் என்னை கேட்டு கிண்டல் அடிக்கிறான், இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடந்ததே இல்லை, இப்போ முதல் முறையாக நடக்கிறதுனால எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னுட்டு. அப்போ இவங்க வருத்தப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ள சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்க விஷயம் இங்கே பல்லவி கேட்டு சந்தோஷமாக ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கண்ணன் வந்து நிற்கிறாரு. இவங்க ஷாக் ஆகிட்டது மறைக்க போகிறாங்க. என்ன இந்த நேரத்தில் ஸ்வீட்டு சாப்பிட்டுட்டு இருக்க, அதுவும் அப்பாவோட வாசலில் நின்றுட்டு, இதை அப்பா பார்த்தா எவ்வளோ வருத்தப்படுவார், நீ உள்ளே போய் சாப்பிடுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அர்ஜுனு பார்க்குறாரு, என்னென்ன வர சொன்னீங்கன்னுட்டு. நம்ம ஆஃபீஸில் பேசிகிட்டு இருந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல, அவன் யாரோ வந்துட்டு அங்கே வந்துட்டு ஜெயிச்சிட்டான், இதில் நாம தோற்று போயிட்டோம், இந்த விஷயத்தை நீ யார்கிட்டயா சொன்னியா டெண்டர் விஷயத்தன்ட்டு இவர் கண்ணன் கிட்ட கேட்குறாரு. நான் யார்கிட்டயும் சொல்லலை, அது விஷயம் பற்றி எனக்கு தெரியாதுன்னுட்டு இவர் சொல்கிறாரு. வீட்டில் யார்கிட்டயா சொன்னேன், பல்லவி கிட்டே சொன்னேன்ட்டு, அதெல்லாம் நான் யார்கிட்டையுமே சொல்லலைன்ட்டு இவர் உள்ளே வராரு. உள்ளே வந்தால் பல்லவி கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வந்தீங்கன்ட்டு. எங்கள் அண்ணனோட பேசிட்டு வந்த முக்கியமான விஷயமான்ட்டு. என்ன விஷயம்னு கேட்குறாங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதையா நீ கேட்குறேன்ட்டு இவர் கேட்குறாரு. நீங்கள் என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாதான்ட்டு இவங்க சிரிக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருந்தா சொல்லுன்னு சொன்னோன்னு அதை நான் சொல்ல மாட்டேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் போயிட்டு பெட்டு மேலே படுக்கிறாரு. நான் படுக்க வேண்டியது நீங்கள் எங்கே படுக்கிறீங்கன்ட்டு. வாரத்தில் 3 நாள் நான் அங்கே படுக்கிறேன், வாரத்தில் 3 நாள் நீ போயிட்டு கீழே போடுன்ட்டு. அப்போ இன்னும் ஒரு நாள் இருக்குதா சொன்னோன்னே அதை காயின் போட்டு பார்த்துக்கலான்ட்டு அவர் தூங்க போயிட்டாரு. இவங்க எரிச்சலாக வராங்க. இதே நேரத்தில் அஞ்சலி வீட்டில் அஞ்சலியோட அப்பா அவர் ஃப்ளைட்டுக்கு புக் பண்ணிவிட்டு ஒரு மாதம் நீங்கள் போயிட்டு ஹனிமூனுக்கு சுற்றிட்டு வாங்க, சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கன்னுட்டு அவர் கார்டு எடுத்து கொடுக்குறாரு. இதை பார்த்து இவங்க சந்தோஷப்படுறாங்க. நாளைக்கே போனோன்ட்டு. ஆமாம்மா நீங்கள் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்கன்ட்டு அவர் அஜயை பார்த்து முறைச்சிக்கிட்டே அவர் கிளம்பிடுறாரு. இவங்க சந்தோஷமாக நான் போயிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்கிறேன், காத்தாலைக்கு போகணுன்ற இவங்களும் ரெடியாக வராங்க. இதே நேரத்தில் இவர் வந்துட்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. நம்மளோட ஆஃபீஸில் நாளைக்கு மீட்டிங் வைக்கணும், ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி வரவை, எல்லாருமே அங்கே வந்திருக்கணும், நீ அஜய்க்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுன்ட்டு அவரும் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அவரும் சரின்றாரு. இந்த நேரத்தில் பல்லவியோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு பல்லவிக்கு. அவர் சொல்கிறாரு, விஸ்வநாதனுக்கு அந்த டெண்டர் கிடைக்கலன்னு கேள்விப்பட்ட, வேறு யாருக்கும் கிடச்சிருச்சுன்ட்டு, இதில் உன்னோட வேலை ஏதாவது இருக்குதான்னு கேட்கும்போது, ஆமாப்பா நான் சொல்லி தான் நான் தான் அதை தடுத்து விட்டுட்டேன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கிட்டே ஷாக்கா வர்றாரு. ஏமா நீ இப்படி பண்ண, அது உன்னோட குடும்பம், நீ பண்ணுறது தப்புமான்ட்டு. இது என்னோட குடும்பமே கிடையாது, என்னோடய வாழ்க்கை நாசம் பண்ணாங்களே, அதனால் இப்போ தான் பண்ண ஆரம்பித்து வச்சுருக்கேன். நாமளும் இந்த மாதிரி இவ்வளோ வருஷமாக தோற்றுருக்கோம் இவங்களால, இதனால் என்னோடய வாழ்க்கையும் நாசமாக போச்சு, இதுக்கு மேலே சும்மா விட மாட்டோமா, ஒவ்வொருத்தருக்கும் இதே மாதிரி ஒன்று ஒன்று வச்சுருக்கேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பதிலடி கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ உட்காந்து இவங்க துக்க வீட்டில் இருக்கிற மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தரில் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் இதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பண்ணாக்கா இவங்களாம் தாங்குவாங்களா இல்லையான்னு தெரியல, இருக்கட்டும்பா இதை நான் தான் பண்ணேன்ட்டு அவங்க சொல்லிடுறாங்க. அது கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. இவர் எவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கு அட்வைஸ் பண்ண வந்தால் கூட நீங்கள் இதெல்லாம் நினச்சி என்ஜாய் பண்ணுங்கப்பா, அதை விட்டுட்டு எதுக்காக நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், இதை நான் அப்படி தான் பண்ணுவேன்ட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டு சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. ப்ரோமோவில் அர்ஜுன் பார்வதி கிட்ட சொல்கிறாரு, நாம் இந்த டெண்டர் எடுக்கிறதுல தோத்துறதுக்கு காரணமாக பல்லவி இருப்பாளோன்னு எனக்கு சந்தேகம் வருதுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டதை பார்வதி ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.